Hi hello sister and brothers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நியூஸ் வந்து நிறையா பரவி இருக்கும் அந்த குழந்த விஷயம். உண்மையிலேயே இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே மனசை ரொம்ப பொம்பளை பிள்ளையா ஏன்டா பிறக்குறோம் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு. உண்மையிலேயும் சின்ன பிள்ளையில முதற்கொண்டு இப்படி பண்ணுறாங்க. அந்த நியூஸை பார்க்குறப்பையும் சரி கேட்குறப்பையும் சரி கண்ணில் க கண்ணில் அழுகை அப்படியே முட்டிக்கிட்டு வருது. இருந்தாலும் என்ன சொல்கிறது, நம்ம வீட்லேயும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு எண்ணம் ஏன் அவங்களுக்குலாம் வரமாட்டேங்குது? நம்மளை பெற்றவங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே அப்படின்ற எண்ணம் ஏன் வரமாட்டேங்குது? எனக்கு ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை பிறக்கிறதும் பிறந்த பிள்ளைகள வளர்க்குறதும் அவ்வளோ ஒரு சிரமம், அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. எந்த நேரத்தில் எது நடக்குமோ, எங்கே யார் என்ன பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு பெற்றவங்க மனசுலையும். அதுவும் பொம்பளை பிள்ளைய பெற்றவங்களாம் இன்னும் அதிக வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. உண்மையிலே நினைக்க நினைக்க ஒரு மாதிரி மனசே வெறுக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் நம்ம யோசிச்சிருக்கோம், ஆனால் என்னடா வாழ்க்கைன்ற அளவுக்கு இதை யோசிக்க வச்சிருச்சு இந்த நியூஸ் எல்லாமேவும். தயவு செய்து குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையாக வைங்க, எங்கேயும் வெளியே விட்டுறாதீங்க. பொம்பளை பிள்ளைகள மட்டும் அவங்களுக்கு இப்போயே சொல்லி கொடுத்து வளங்க எல்லாத்தையுமேவும். அது இப்போ இருக்கவங்க ஜென்ரேஷன் மூணு வயசுன்னு பார்க்க மாட்டேங்குது, ஆறு வயசுன்னு பார்க்க மாட்டேங்குது, அறுபது வயசுன்னு பார்க்க மாட்டேங்குது. அதை எப்படி தான் கொண்டு போய் வளர்க்குறது, எப்படி தான் பிள்ளைகளுக்கு புகுத்துறதுன்னு ஒன்றும் யோசிக்கிறதுக்குள்ளேயும் மண்டை நம்மளுக்கு ம மண்டையே காஞ்சிரும் போல் அப்படி இருக்குது பிள்ளைகளை, பொம்பளை பிள்ளைகளை வளர்த்து எடுக்கக்குள்ளேயும். உண்மையிலே இந்த நியூஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பாதித்த மாதிரி இருக்குது எனக்கு. நடந்தது நடந்துச்சுன்னா அவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் நீ நம்ம பிள்ளைகள வந்து சேஃபாக வச்சுக்கிறணும் அப்படின்ற எண்ணத்துக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் ஆயிரம் பிரச்சனைகளை சமாளிக்கிறோம். அதில் இதை இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கேட்குறப்ப இன்னும் மனசு ரொம்ப வலிக்குது, ஒரு மாதிரி இருக்குது. உண்மையிலேயும் எப்படித்தான் ஒவ்வொருத்தவங்களும் கா நாட்களை கடத்துகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து குழந்தைங்கள சேஃபாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, பிள்ளைகளுக்கும். எங்கே போனாலும் சேஃபாக போகணும், யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி கொடுத்து வளங்க, அதுதான் நல்லது இப்போ காலத்துக்கு. Thank you.